அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 23/5/2024 வைகாசி மாதத்தின் 10ஆம் நாள் வியாழக்கிழமை மாலை 7:48 பௌர்ணமி திதியானது நிறைவடையுது. பௌர்ணமி திதி நிறைவடைவதற்கு முன்னால் ஒரு மணி நேரமும், அதாவது பௌர்ணமியில் ஒரு மணி நேரமும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் பிரதமை திதியில் ஒரு மணி நேரமும் சேர்ந்த 2 மணி நேரம்தான் சோடசக்கலை. அப்ப நாளைக்கு சோடசக்கலை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது? மாலை 6:48 இருந்து 8:48 வரைக்கும் இருக்கு. குருஹோரை நேரத்திலையும் சேர்ந்து பௌர்ணமியும் பிரதமை திதியும் சோடசக்கலை நேரமும் எல்லாம் இணைந்து வரக்கூடிய இந்த நேரத்தை தீராத கடன் இருக்கிறவங்க, பணம் சேரணும் நகை சேரணும்னு வழிபாடு செய்யறவங்க எக்காரணம் கொண்டும் தவறு விடாதீங்க. சித்தர்களும் முனிவர்களும் எத்தனை வருஷம் தவம் இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான வரத்தை பெறக்கூடிய நேரம் இந்த சோடசக்கலை நேரம் தான். அந்த நேரத்துல வரக்கூடிய ஒரு 5 நொடிகள்ல தான் அவங்க அவங்களுக்கு தேவையான வரத்தை பெற்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சித்தர்களுக்கே பல வரங்களை அள்ளித்தந்த அந்த நேரத்தை நாமும் தவறவிடக்கூடாது இல்லையா? நாளை சோடசக்கலை நேரத்துல இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நேரம் என்னன்னு பார்த்தாச்சு. பூஜை அறையில தவறாம தீபம் ஏத்தி வச்சிருங்க. ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துக்கோங்க. ஏன்னா சந்திர பகவானுக்குரிய தானியம் அரிசி. பச்சரிசி இருந்தா ரொம்ப சிறப்புங்க. பச்சரிசி இருந்தா பச்சரிசி எடுத்துக்கோங்க. உங்க உள்ளங்கையால தொட்டு அள்ளிட்டு வாங்க பச்சரிசிய. எடுத்துட்டு வந்து ஒரு தட்டுல அரிசிய பரப்பி வைங்க. பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சு சாமிக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி வீட்டுல பத்தி பொருத்தி வச்சு பூக்களால அம்பால அலங்காரம் பண்ணிட்டு உக்காந்துக்கோங்க பூஜை அறையில. இப்ப அரிசியை பரப்பி வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு பணம் வேணுமா, கடன் தீரணுமா, என்ன பிரச்சனையோ அதை ஒரு காகிதத்துல பச்சை நிற பேனாவால எழுதுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு அடுத்த வாரத்துக்குள்ள ஒரு 3 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த பணம் திரும்பி வரணும் அப்படின்னா எனக்கு யார்கிட்ட நீங்க கொடுத்திருந்தீங்களோ அவங்க பேர் எழுதுங்க. இந்த பேர் உள்ள நபரிடம் இருந்து எனக்கு என்னுடைய பணம் திருப்பி வரணும், எனக்கு இவ்வளவு பணம் சேரணும், எனக்கு கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசை, நான் நினைச்ச விஷயம் நடக்கணும், மொத்தத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த காகிதத்துல பச்சை நிற பேனாவால எழுதி சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால கட்டி அந்த பச்சரிசி மேல வச்சிருங்க. அந்த 2 மணி நேரமுமே அந்த பச்சரிசி மேல அந்த காகிதம் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து பச்சை கற்பூரம் போட்டு வீட்டுக்குள்ள வச்சு எரிப்பதாக இருந்தாலும் எரிச்சுக்கலாம், வெளியில கொண்டு போய் எரிக்கிறதா இருந்தாலும் எரிச்சுக்கலாம். இப்ப அந்த அரிசியை நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? எடுத்துட்டு போய் மிக்சியில 1-2 போட்டு பொடிச்சுக்கோங்க. பொடிச்சு கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவா போட்டணும். உடனே அதை செய்யணுமா அப்படின்னா உடனே அதை செய்யணும்னு கிடையாதுங்க. அடுத்து உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல நீங்க இந்த பச்சரிசியை பொடிச்சு கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவா போட்டணும். ஆனா அந்த காகிதத்தை உடனடியாக, அதாவது சோடசக்கலை நேரம் முடிந்ததும் எரிச்சிடணுங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க.
இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், அனைத்து பூஜை பொருட்களும் 50% ஆஃபர்ல அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நீங்க என்ன வழிபாடு செய்தாலும் சரி, உங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது உங்களை சுற்றியுள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலமாய் இருக்கணும் அப்படின்னு ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கும் நல்லதே நடக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.